வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் நாஞ்சிக்கோட்டை இந்த பைபாஸ்க்கு ரொம்ப மிக மிக அருகாமையில் பார்த்தீங்கன்னா ஒரு 92 லட்சத்தில் வந்து ஒரு வீடு வந்திருக்குங்க. மனையளவு பார்த்தீங்கன்னா 1450 சதுரடி, தெற்கு திசை, விலை வந்து 92 லட்ச ரூபாங்க. ரொம்ப மெயினான ஒரு லொக்கேஷனுங்க. இந்த பைபாஸ்க்கு ரொம்ப நியரஸ்ட்லேங்க. ஆர்சிசி ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சருங்க. வீடு வந்து ஆர்சிசி ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் பண்ணியிருக்காங்க. ஒரு 3 அடி வந்து உயரப்படுத்தியிருக்கிறாங்க கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து. நல்ல ஒரு கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு 23ங்க, பெரிய கார் பார்க்கிங்க. எந்த அளவுக்கு இந்த பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் கிரேட் தீக்குட்டில் வந்து இந்த 1.5 திக்னஸில் வந்து இந்த டோர் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த பெரிய ஹால் இருக்கான்னு கேட்டுங்க. 14க்கு 16ங்க. 14க்கு 16 ஹாலுங்க உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அக்சஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஏரியா தான் பவுடர் ரூம்னு சொல்லுவாங்க. அது ஒரு 4க்கு 4ங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. 12க்கு 11 வித் அட்டாச்சு டாய்லெட்டோடு இருக்குங்க. அந்த டாய்லெட் சைஸ் பார்த்திங்கன்னா 4க்கு 7ங்க. இது உங்களுக்கு வந்து ஒரு 9 இன்ச்சில் வந்து எக்ஸ்டர்னல் வாலும் 4.5 வந்து இன்டர்னல் வாலும் வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரேம் ஸ்ட்ரக்சரில் வருங்க. இந்த டைனிங் வித் கிச்சனுங்க. இது கிச்சன் மட்டும் 9.9க்கு 8ங்க. டைனிங் ஏரியாவும் அது இதாக இருக்குங்க, கம்பைண்டாக இருக்குது. நீங்கள் பேக் சைடும் வந்து இந்த கார் பார்க்கிங்கோட இந்த இடத்துல வந்து ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்து பின்னாடியும் ஸ்பேசியஸாக தாங்க இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும், சைட்லேயும் சரி பின்னாடியும் சரி நல்லா ஸ்பேசியஸான இடங்க. ரொம்ப இதோட சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த ஆர்ஆர் நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர், அதாவது ஆர்ஆர் நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து இந்த பெத்சாயிதா வழியில் வந்தீங்கன்னா ரொம்ப நியரஸ்ட்டுங்க. ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்குங்க. கீழே ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனுங்க. மேலே ஒரு பெட்ரூம் வித் ஒரு ஃபேமிலி ஹால் ஒன்று கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஃபேமிலி ஹால் பார்த்திங்கன்னா 14க்கு 16ங்க. ஒரு பெரிய ஹால் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஏர் வென்டிலேஷனோட நல்ல ஒரு லைட் டிசைன் செட்டிங்கோட கொடுத்துருக்காங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூங்க, 16க்கு 11ங்க. கீழே பெட்ரூமோட இது பெரிய பெட்ரூமுங்க. நல்லா மாஸ்டர் பெட்ரூமுங்கிறது 16க்கு 11 கொடுத்துருக்குறாங்க. அந்த வார்ட்ரூஃப்க்கு தேவையான ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இதோட டாய்லெட்டு பார்த்திங்கன்னா 5க்கு 7ங்க. நல்லா ஸ்பேசியஸான இது கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு வந்து ஒரு 80% லோனும் வாங்கிக்கலாங்க. ரொம்ப இந்த ஆர்ஆர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர், இந்த பைபாஸ்லேருந்து ரொம்ப நியரஸ்ட்டில் வீடு கேட்குறவங்களுக்கு ஒரு ஏற்ற இடங்க. ஒரு 92 லேக் பட்ஜெட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அப்பியரன்ஸில் உள்ள நல்ல ஒரு லொக்கேஷனில் உள்ள இடங்க.